திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள் தரும் தேவகிரி அம்மை உடனமர் அருள்மிகு நஞ்சுண்டேஸ்வரர் சுவாமி திருவடிகள் போற்றி, 63 நாயன்மார்கள் திருவடிகள் போற்றி, நால்வர் பெருமக்கள் திருவடிகள் போற்றி, நானாசிரியர் பெருமக்கள் திருவடிகள் போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் உணர்த்திய சிவ நெய் என்ற தலைப்பில் நாம் 108 நாட்கள் தொடர் சொற்பொழிவாக இன்று 25வது நாள் திருமந்திரத்தில் 11வது பாடலாக நாம் சிந்திக்கிறோம். சிவா. கண்ணுதலான் ஒரு காதலின் நிற்கவும் எண்ணிலி தேவர்கள் இறந்தார் எனை பலர் மண் உருவர்களுக்கும் வான் உருவர்களுக்கும் அண்ணல் இவன் என்று அறிகிறார்களே. சுவாமி எப்படிப்பட்டவர்னா, சிவபெருமான் சிவனது ஆற்றலை மக்களும் தேவர்களும் அறியவில்லை. இதில் முக்கிய கருத்து, சிவபெருமானுடைய அருளை மக்களும் தேவர்களும் அறியவில்லை அப்படின்னு அவர் ஒரு பெருமையை சொல்லியிருக்கிறாரு. சுவாமி திருமூலர் 21ஆம் நூற்றாண்டு நாம் இன்று சிந்தித்து கொண்டிருக்கிறோம். திருமூலர் வாழ்ந்த காலம் கிபி 3ஆம் நூற்றாண்டிலிருந்து 5ஆம் நூற்றாண்டுக்குள் அவர் வாழ்ந்திருக்கிறாரு. 3000 பாடல்களை கொண்டது. சைவ திருமுறையில் 12, அதில் 10வது திருமுறையாக பெரியவர்கள் தொகுத்துள்ளார்கள். சிறந்த வாழ்க்கை நூலாகும் இது. நம் பாமர மக்களும் எளிமையான முறையில் சிவபெருமான் திருவடியை அடைந்திட வேண்டும் என்று சுவாமி அருளியிருக்கிறார். மெய், வாய், கண், மூக்கு, செவியினை அடக்க வேண்டும் என்று கூறுவார்கள். ஆனால் திருமந்திரம் என்ன சொல்லுகிறது என்றால், அடக்குவதால் பயனில்லை, அவற்றில் இருந்து கொண்டே நாம் சிவத்தை இந்த உலகத்துக்கு நாம் இந்த உயிர் உடலை எடுத்துக்கொண்ட பயனை அடைய வேண்டும். அடக்கி அந்த அஞ்சு பஞ்ச கருவிகளை அடக்கி அதில் வர பயன் எது இல்லைன்னு திருமூலர் சொல்லியிருக்கிறாரு. இந்த 5 புறக்கருவிகளை வைத்துக்கொண்டே நாம் அழியாத இறைவனை நாம் பெற்றிட வேண்டும் அப்படின்னு திருமூலர் சொல்கிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இந்த தேவர்கள் எண்ணற்ற ஆயிரக்கணக்கான தேவர்கள், இந்த தேவர்களும் பிறந்து கொண்டு இருக்கிறார்கள். அதே மாதிரி மனிதர்களும் பிறந்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த அழியாத சிவபெருமானை அவருடைய தன்மையை உணர மாட்டேங்கிறாங்கன்னு அவர் சொல்கிறாரு.
அதே மாதிரி கண்ணுதலான் காதலி, சுவாமி மீது ஒரு அன்பு வைத்திருக்க வேண்டும். சுவாமி தான் நமக்கு எல்லா செயல்களையும் செய்கிறார் அப்படிங்கிற ஒரு அவர் மேலே ஒரு அன்பு, அந்த காதலின் நிற்கவும் அப்படின்னு சொல்கிறார். அவர் அன்பில் நாம் அவரை விட்டுட்டு நாம் விலகாமல் நிற்கணும். அவர் மேலே எப்பயுமே ஒரு அன்பாக இருக்கணும். சுவாமி தான் ஒருத்தர் தான் ஆணாகவும் மற்ற உயிரினங்கள் எல்லாம் பெண் தன்மை உடையதாகவும் பெரியோர்கள் கூறுவார்கள். அதுபோல் நாம் காதலின் நிற்கவும் அப்படின்னு திருமூலர் சொல்கிறார். அவர் மீது அன்பு கொண்டு அவரை தினசரி வழிபாடு செய்ய வேண்டும். தினசரி திருமுறைகளை பாடி வர வேண்டும். திருக்கோயில் வழிபாடு, அங்கு நடக்கின்ற உச்சகால பூஜையில் நடக்கின்ற அபிஷேகங்களை பார்த்து, நம்ம நஞ்சுண்டேஸ்வரர் கோயில் நடக்கிற உச்சகால பூஜையில் அபிஷேகங்களை பார்த்து அந்த பூஜை முறைகள் எப்படி செய்கிறார்கள் அர்ச்சகர்கள் என்று அதையெல்லாம் கவனித்து நீங்கள் மனதால் அந்த பூஜையை செய்து வர வேண்டும். மனம் பக்குவம் பட்ட சூழ்நிலையில் இறைவன் உங்களுக்கு குருநாதராக வந்து உங்களுக்கு மேற்படி ஞான நிலைக்கு செல்வதற்கான வழிகாட்டுதல் கிடைக்கும். இறைவனை மறவாமல் வழிபாடு செய்ய வேண்டும். அடியார்களிடத்திலும் குரு இடத்திலையும் ஆலயங்களிலும் மிக கவனமுடன் நாம் வழிபாடு செய்ய வேண்டும். எந்த சூழ்நிலையிலையும் யாரையும் தரக்குறைவாக நாம் எண்ணக்கூடாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து வந்தால் நாம் இறைவனை எளிமையாக இறைவனை சென்றடையலாம். சில பயிற்சி முறைகளை நீங்கள் கடைபிடித்து வர வேண்டும். தினசரி கோயிலுக்கு வருவது என்பது கூட ஒரு பயிற்சி தான். தினசரி அடியார் பெருமக்களை வணங்குவது மற்றும் குருநாதர்களிடத்தில் அன்பு காட்டுவது, சிவாலயங்களில் உழவாரப்பணி செய்வது, இது எல்லாம் நாம் மனம் பக்குவப்படுவதற்கான ஒரு பயிற்சி முறைகள் தான். இது நாம் தினசரி திருக்கோயிலுக்கு வருவதெல்லாம் இறைவன் நமக்கு ஒரு பயிற்சியாகத்தான் இதை வைத்திருக்கிறார். வழிபாடு என்பதை விட, நான் தினசரி வழிபாடு செய்கிறேன் என்பதை விட, இதெல்லாம் நம்ம ஆன்மாவுக்கு ஒரு பயிற்சி. இந்த பயிற்சி, இந்த நமச்சிவாயம், குரு நமச்சிவாயம் என்பவர் திருவண்ணாமலையில் ஒரு காலத்தில் வாழ்ந்து வந்தார். அவர் மிகப்பெரிய ஞானி. அவர் வாழ்ந்து கொண்டு வரும்பொழுது அவருடைய சிஷியன் கூட படுத்திருப்பார். அப்பொழுது அவர் எப்பொழுதும் நமச்சிவாயம் நமச்சிவாயம் என்று சொல்லிக்கொண்டே இருப்பார். அப்படி ஒரு காலத்தில் அவருடைய இறுதி காலம் பக்கமாக நெருங்கும் பொழுது சிஷியனிடத்தில் ஒரு விஷயத்தை இரவு படுத்து தூங்கும் பொழுது, நான் இரவு ஒரு 3 மணிக்கு இந்த தடி தொன்னையாலே என்னை அடி அப்படின்னு சொல்லிடுறாரு. என்னடா நம்ம குருநாதரை நாம் போய் அடிக்கிறதா, அது எவ்வளோ பெரிய பாவம் அப்படின்னு சுவாமி ஐயா நான் அந்த காரியத்தை செய்ய மாட்டேன் அப்படின்னு அந்த சிஷியன் சொல்கிறாரு. இல்லை இல்லை, சரியாக 3 மணிக்கு பக்கமாக நீ இந்த தடியை எடுத்து என்னை வேகமாக அடிக்கவும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்பொழுது அவரும் குருநாதருடைய சொற்களுக்கு நம்ம மதிப்பளிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அவரும் அதை ஏற்றுக்கொள்கிறார்.
அவர் குருநாதர் சொல்லிவிட்டு ஆழ்ந்து தூங்கிவிட்டார். அப்பொழுது கடைசியாக அவரும் சிஷியன் விழித்திருந்து ஒரு 3 மணிக்கு பக்கமாக ஆழ்ந்து தூங்கி கொண்டிருக்கும் அவர் குருநாதரை இவர் தடியால் நோங்கி வேகமாக அடிக்கிறார். அடித்த உடனே அவர் நமச்சிவாயம் நமச்சிவாயம் என்று சொல்லிக்கொண்டே அந்த விழிப்பு நிலையிலிருந்து அவர் எழுந்திருக்கிறார். அப்படி நமச்சிவாயம் நமச்சிவாயம் சொல்லி எழுந்து ஆழ்ந்த தூக்கத்திலும் அவர் எழுந்திருக்கும் போது நமச்சிவாயம் நமச்சிவாயம் சொல்லி எழுந்திருக்கிறார். அப்போ அந்த குருநாதர் எழுந்த உடனே, நான் என்ன வார்த்தைகளை சொல்லி நான் கண் விழித்தேன் அப்படின்னு கேட்குறாரு. ஐயா, நீங்கள் நமச்சிவாயம் நமச்சிவாயம் தான் சொல்லி நீங்கள் எந்திரிச்சிங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்பா ரொம்ப நன்றிப்பா, நான் அறியாமலே தூங்கி கொண்டிருக்கும் பொழுது கூட என் மனம் நமச்சிவாயத்தை தான் சொல்லி கொண்டிருக்கிறது. ஆழ்ந்த ஆழ்ந்த தூக்கத்திலும் எழுந்திருக்கும் போதும் அவர் என்னை விட்டு நீங்காமல் இருக்கிறார் என்று ஒரு நம்பிக்கையில் அவர் மிக சீடரை வணங்கினார். பரவாயில்லப்பா, நான் நமச்சிவாயம் திருநாமம் என் மனதில் ஆழமாக பதிந்து விட்டது. அப்படின்னால் உன் மனதில் நமச்சிவாய மந்திரம் எந்த அளவுக்கு ஆழமாக பதிய வேண்டும் என்றால், எவ்வளவு பெரிய ஒரு துன்பம் வந்த சூழ்நிலையில் நம் நாக்கு நமச்சிவாயத்தை சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு பயிற்சி எடுத்தாதான் அவரே அந்த பயிற்சியை டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு பயிற்சி முறைகளை நாம் சொல்லி கொண்டு வந்தாதான் எதுவும் வரும். நமச்சிவாயம் எதை பார்த்தாலும் நமச்சிவாயம். திருச்சிற்றாம்பலம் சொல்கிறீங்களா, திருச்சிற்றாம்பலம், நமசிவாயம் நமசிவாயம் நீங்கள் எப்பொழுதும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். எந்த ஒரு பேச்சுகளை தொடங்கும் போதும் செல்போன்களில் யாரிடத்தில் தொடர்பு கொண்டாலும் நீங்கள் நமச்சிவாயம் என்று சொன்னால் அவங்க அந்த காதலை கேட்கும் போது அவங்களுக்கு ஒரு உபதேசமாக அமையும். என்ன அந்த ஐயா நமச்சிவாயம் என்று சொல்லுகிறார், அது உங்கள் அவர் காதில் கேட்கும்போது அவர் ஒரு குரு உபதேசம் வாரி அவருக்கு சென்று அவரும் மனநிலை மாறுவார். அது மாதிரி நீங்கள் நமச்சிவாயம் வார்த்தைகளை அடிக்கடிக்கு நீங்கள் பயன்படுத்தி கொண்டே வர வேண்டும். தங்கள் குழந்தைகளுக்கும் திருநாமங்களை நமச்சிவாயம் சிவபெருமான் திருநாமங்களை சொல்லி கூப்பிட்டு கொண்டு வரும்பொழுது அந்த திருநாமத்துக்கு மிக ஆற்றல் உடையதாகவும் சக்தி மிகுந்ததாகவும் இருக்கும். வருங்காலத்தில் குழந்தைகளுக்கு கண்ட கண்ட பெயர்களை வைப்பதை விட சுவாமியோட திருநாமங்களை வைக்கலாம். அது அவங்களுக்கு வளர்ச்சி கொடுக்கும். இறைவனை அடைவதற்கு அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய பாக்கியமாக இருக்கும். அப்படிப்பட்ட பேர்களை நமச்சிவாயம் அப்படின்னு ஒருத்தருக்கு பேர் வச்சிருக்கிறோம்னா பள்ளி நம்ம ஸ்கூல்லையும் நமச்சிவாயம்னு கூப்பிடுவாங்க, அதை காதில் கேட்பாங்க. அப்போ அந்த மந்திரங்கள் ஒளி அது ஆற்றல் உடையது. இதையெல்லாம் நாம் கவனம் எடுத்து செயல்பட வேண்டும். ஒவ்வொரு என் சிவ வழிபாட்டில் மிக மிக முக்கியம் எந்த ஒவ்வொரு செகண்டும் கவனமாக இருக்க வேண்டும். சிவ வழிபாட்டில் கவனம்தான் மிக முக்கியமாக இருக்கிறது. அதை விட ஒழுக்கமும் வேண்டும். இப்படிப்பட்ட அவர்கள் அப்படி இருக்கிறார்கள், இவர்கள் இப்படி இருக்கிறார்கள் என்று பிறரை திருத்துவதற்கு நாம் முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடாது. நம்மளுடைய மனம் எப்பொழுதும் பிறரை திருத்த வேண்டும் என்று தான் ஆசைப்படும். அதை நாம் கடைபிடிக்கலாம். நம் இந்த ஆன்மாவை திருத்தி கொள்ளலாம். உனக்குள்ள ஒருத்தன் திருந்தாமல் ஊரை சுற்றிட்டு இருக்கிறான், அவனை திருத்துறதுக்கு முயற்சி பண்ணாமல் வெளி உலகத்தில் இருக்கிறவங்களாம் நல்லவங்களாக இருக்கணும், நான் எப்படி நாசமாக போனாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கிற ஆன்மாக்கள் தான் அதிகமாக பிறருக்கு அறிவுரை சொல்லி கொண்டு இருப்பார்கள். எப்பொழுதும் நாமே முதலே திருந்த வேண்டும் என்பது நம் முயற்சி எடுக்க வேண்டும், அது பயிற்சி எடுக்க வேண்டும். உங்களை சுற்றி 1000 பேர் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் அவர்களை இறைவன் பார்த்து கொள்ளுவார். உங்களை நீங்கள் திருத்தி கொள்ள வேண்டும். பொதுவான ஒரு விஷயங்களை எல்லாரிடத்திலும் சொல்லலாம். திருக்கோயிலுக்கு வாங்க, சுவாமி பார்த்துக்குவார். அஞ்செழுத்தை சொல்லி வாங்க, சுவாமி பார்த்துக்குவார். உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் குருநாதர்களை சந்திங்கள், அடியார் பெருமக்களிடத்தில் இணக்கமாக இருங்கள் என்று சொல்லுங்கள். அவர்கள் மூலம் அவர்களுக்கு தேவையான செய்திகள் சென்று சேரும். அதை விட்டுட்டு நம்மளை முதலில் நாம் திருத்தி கொள்ள வேண்டும். அப்படி நாம் அந்த ஆன்மாவுக்கு ஒரு பயிற்சி முறைகளை சொல்லி வர வேண்டும். எந்த சூழ்நிலைகளிலும் நாம் சிவ வழிபாட்டில் ஒரு மேன்மை நிலை அடைவதற்கு கவனங்கள் மிக முக்கியம். தவறான வார்த்தைகளையோ, இந்த நாக்கால் தவறான வார்த்தைகளையோ, ஒரு மனம் பிறர் மனம் புண்படும் அளவிற்கு எந்த ஒரு செயலையும் சொல்லையும் சொல்லக்கூடாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் உங்களுக்கு இறைவன் மிக அருகில் நெருங்கி வந்து கொண்டிருப்பார். நீங்கள் எப்பொழுதும் சிவ சிந்தனைகளை விட்டு வெளியே வரக்கூடாது. சுவாமி வந்து எண்ணிலி தேவர்கள் இறந்தார்கள். எத்தனையோ தேவர்கள் எல்லாம் பிறந்து இறந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இணைப்பலர் மண் உருவர்களும் வான் உருவர்களும், இந்த மண் உலகத்தில் மனிதர்களும் அந்த வான் உலகத்தில் இருக்கிற தேவர்களும் சுவாமியை அறிய தேவர்களே சாமி பக்கத்தில் இருக்கிறாங்க, அவங்களே சிவபெருமான அறிய முடியலையாமா. அண்ணல் இவன் என்று அறிகிறார். நிறைய பேர் சாமி அண்ணல் தான், சாமி தான் எல்லாம் அந்த உலகத்து பஞ்ச பிரபஞ்சத்தை இயக்கிறவர் நம்ம சாமி தான். அங்கே அவங்களே அறிய முடியல, தேவர்களே அறிய முடியாத சிவபெருமான் மண் உலகத்தில் வாழ்ந்துட்டும் இருக்கிறவங்களும் அறிய முடியல. அப்படிப்பட்ட அன்புக்குரிய சிவபெருமான் அடியார்கள் இதயத்தில் இருக்கிறாரு, அடியார்கள் உள்ளத்தில் இருக்கிறாரு. அவங்க எதையும் எதிர்பார்க்கறதுனா இந்த உலகத்தில் அவங்க எதையும் எதிர்பார்க்கறதுல இல்லை. எதிர்பார்ப்புகள் இல்லாத சூழ்நிலையில தான் சுவாமி அவங்களுடைய இதயத்தில் இருக்கிறார். எதையும் எதிர்பார்த்தா சுவாமி அங்கே இருக்க மாட்டார். எதிர்பார்ப்புகள் இல்லாத, ஏன்னா மாயை தான் இருக்கு. நீங்கள் எதிர்பார்ப்புன்னு உங்கள் மனசில் வரும்போது அங்கே மாயை வந்து குடிகொள்ளும். அது வேற சக்தி தான் உங்களுக்குள் இருந்து இயக்கும். இறைவன் இயக்க முடியாது. இறைவனை உங்களை இயக்குவதற்கு நீங்கள் அனுமதி தருவதில்லை. அதனால் மாயை வந்து உள்ளே புகுந்து கொள்ளும், ஆணவம் இருக்கும், பிறர் பொருட்களை மீது ஆசைப்படுவது, நமக்கு தேவைக்கு மீறிய சொத்துக்களை சேர்த்து கொள்வது, ஆடம்பரமாக வாழ்வது, மற்றவர்களை இழிவுபடுத்துவது, பதவி, புகழ் இப்படி இச்சையில வாழ்வது, இப்படிப்பட்ட சுகபோகங்களையே நம்ம பெருசாக நினைத்து இந்த மாய வாழ்க்கையை நடத்தும். அந்த மாயைக்கு நாம் அனுமதிக்காமல் இறைவனை நாம் தினசரி உணர்ந்து இறைவன் கட்டுப்பாட்டில் நாம் இயங்க வேண்டும். உங்களுக்கு இறையாற்றல் இருக்கும் பட்சத்தில் தினசரி சுவாமி கனவில் வருவார். இந்த ஆன்மா இறைவனிடத்தில் தொடர்பு கொள்ளும். கனவில் வரும் பட்சத்தில் தான் நீங்கள் சுவாமி கிட்ட நெருக்கமாக இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். நீங்கள் உங்களுக்குள்ளே பயிற்சியை நீங்கள் செய்து கொள்ளலாம். உங்களிடத்தில் நடராஜர் பெருமான் வருகிறார் என்றால் மிக மகிழ்ச்சி. அதே மாதிரி நீங்கள் வழிபாடு பண்ணுகின்ற திருக்கோயில் சுவாமி அர்ச்சகர்கள் கனவில் வருவார்கள். அந்த திருக்கோயில் அர்ச்சகர் கனவில் வருவார்கள். இப்படி நாம் சிவசார்ந்த அடியார் பெருமக்கள் இப்படி நாம் கண்ட சிவ காட்சிகள் எல்லாம் நம்ம கனவுகளில் வர வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் இந்த ஆன்மா சிவத்தோடு இருக்கிறது என்று ஒரு பயிற்சியாக இருக்கும். அந்த கனவு இந்த மனம் எந்த அளவுக்கு சிவபெருமானை நினைத்து கொண்டு இருந்தால்தான் கனவும் சிவபெருமானுடைய காட்சி முறைகள் நம்ம கண்ணுக்கு வரும். நீங்கள் கனவுகள் இந்த புற செய்திகள் எல்லாம் நாம் புற வாழ்க்கையே நாம் நினைத்து வாழ்ந்து கொண்டிருந்தால் கனவுகளில் இறைவன் வரமாட்டார். மாயை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் கனவுகளில் வரும். அதையெல்லாம் நீங்கள் ஒரு பயிற்சி முறையாக உங்களை சோதித்து கொள்ளலாம். இறையாற்றல் உங்களுக்குள் நேரடியாக வந்து கொண்டு போய்கொண்டே இருக்கும். அதை நீங்கள் கண்கூட பார்க்கலாம், உணரலாம். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன நடக்குது அதை மாற்றக்கூடிய சக்தி இறைவனுக்கு உண்டு. அது முன்கூட்டியே அறிந்து அந்த இடத்திற்கு நீங்கள் போகாமல் நீங்கள் இருக்கக்கூடிய அந்த இறை உணர்வுகளாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்களே யாரும் அழைத்திருக்க மாட்டார்கள், அந்த சிவ நிகழ்ச்சிக்கு நீங்கள் போவீங்க. அது மாதிரி ஒரு தொடர்புகள்லாம் பிரபஞ்சத்திலிருந்து கிடைக்கும். நீங்கள் நினைப்பது வெளி உலகத்தில் நடக்கும். ஆனால் எந்தவித மாதிரி நிகழ்வுகளெல்லாம் நீங்கள் வெளியே எதுவும் சொல்லக்கூடாது. கனவு இறை கனவுகளையோ மற்ற விஷயங்களையோ வெளியில் சொல்லும்போது நாம் சொல்லும்போது கேட்கக்கூடிய நபர்கள் உங்களிடத்தில் அது இறையாற்றல், அது குருநாதர்கள் இடத்தில் மட்டும்தான் சொல்ல வேண்டும். குருநாதர்கள் இல்லாத இடத்தில் அன்பர்கள் இடத்துலையோ நம்ம சொல்லி கொண்டிருந்தால் அவங்களுக்கு இறை பொறாமைகள் வரும். இறை மீது நீங்கள் கொண்ட அன்பு மீது அவங்களுக்கு பொறாமை வரும். இறைவன் உங்கள் மீது இறையாற்றல் இருக்கிறது என்பதை அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், பொறாமைப்படுவார்கள். அப்படிப்பட்ட நம்ம பொறாமை குணம் சாவர வரைக்கும் போகாது. அதெல்லாம் இறை பயிற்சிகள் மூலம்தான் போகும். எல்லா வழிபாட்டு முறைகளிலும் எல்லாம் சிறப்பாக இருப்பார்கள். ஆனால் அவங்களுக்கு பொறாமை அதிகமாக இருக்கும். சில பேருக்கு ஆசைகள் அதிகமாக இருக்கும். அவங்களிடத்திலெல்லாம் நாம் சொன்னால் அது சரி வராது. ஆனால் அங்கே இருக்கின்ற சிவ வேடங்களுக்கும் திருநீருக்கும் அஞ்செழுத்துக்கும் நாம் மதிப்பளித்து வர வேண்டும். மற்றபடி தேவையில்லாத விஷயங்களை அவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளக்கூடாது.
அப்படிப்பட்ட சுவாமி கண்ணுதலான் ஒரு காதலில் நிற்கவும் எண்ணிலி தேவர்கள் இறந்தார் என்னை பலர் மண் உருவர்களும் வான் உருவர்களும் அண்ணல் இவன் என்று அறிகிறார் என்று திருமூலர் சொல்றார். நம்ம சுவாமி மிக அற்புதமாக ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிட்டு வரார். உடம்பு அழிந்திடும். உடம்பு அழிஞ்சிட்டுனா உயிர் அடைய வேண்டிய பயனை அடைய முடியாத போயிடும். ஏன்னா நமக்கு இருக்கிற கொஞ்ச காலம்தான். இணைப்பிய ஏகப்பட்ட வியாதினால மக்கள் இளம் வயதிலேயே இறக்கிறார்கள். இப்போல்லாம் ஏகப்பட்ட நோய் உடம்புக்கு வந்துருச்சு. நிறைய கண்ட கண்ட பொருள், பேக்கரி பொருள், எண்ணெய் பண்டங்கள் அதிகமாக சாப்பிடுவதனால் இன்று இப்போ ஒரு புதிய ஆய்வில் என்ன சொல்கிறாங்கன்னா, தந்தை இருக்க மகன் இறக்கிறான், தகப்பன் இருக்க தகப்பன் மகனுக்கு கொல்லி வைக்கிற சூழ்நிலை ஆகிப்போச்சு. அன்னைக்கு மகன் தான் அப்பனுக்கு கொல்லி வைப்பாங்கிற கதை அந்த காலம். அந்த காலத்து உணவு பழக்க வழக்கம் அப்படி. மகன் அப்பனுக்கு கொல்லி வைக்கும் காலம். இப்போது உணவு பழக்க வழக்கங்கள்லாம் மாறியதனால் தந்தையே மகனுக்கு கொல்லி வைக்கிற காலமாக மாறிவிட்டது. இதெல்லாம் உணவு பழக்க வழக்கங்கள் மிகவும் கெட்டு போச்சு. நம்ம சைவத்தில் உணவு பழக்க வழக்கம் மிக முக்கிய பங்கு. கண்ட கண்ட உணவுகளை சாப்பிட்டு கொண்டு எண்ணெய் பலகாரங்களை எல்லாம் சாப்பிட்டு இங்கு உடல் ஒன்றும் இயந்திரம் அல்ல, அது ஒரு இறைவன் கொடுத்த ஒரு உடல். அந்த உடலை ஏற்றுக்கொள்ளக்கூடிய உணவுகள் தான் நம்ம சித்தர்களும் நம் முனிவர்களும் நம்மளுடைய தமிழர்கள் கடைபிடித்து வந்த உணவு பழக்க வழக்கங்களை தவிர மற்ற இணைய நாகரிகமான உணவுகள் என்ற பேரில் ரசாயன பொருட்கள் கலந்த, பவுடர்கள் கலந்த, கலர் கலரான பொருட்களை எல்லாமே கலரான ரசாயனங்கள் தான் கலந்துருக்கிறாங்க அத்தனையுமே. அதெல்லாம் நம்ம உடல் இப்போது ஏற்றுக்கொள்வதில்லை. அதுக்கு தகுந்தாற்போல் புது புது நோய்கள், உலகமே ஒரு சுகாதாரம் இல்லாமல் இருக்குது. ஒரு அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்களாம் கொஞ்சம் கவனமாக இருந்தால் தான் முதல்ல இந்த திருமூலர் சொல்கிறதே இந்த உடம்பை நீங்கள் பாதுகாத்துக்காங்க. கோடிக்கணக்கான சொத்துக்களை சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, ஆனால் உடம்பை பாதுகாக்கிறதுல கவனம் இழந்துறாங்க. கோடிக்கணக்கான சொத்தை ஒரு பக்கம் வச்சு இந்த உடம்பை ஒரு பக்கம் கோடி கோடி கோடிக்கணக்கான பணத்தை கொடுக்குற அந்த உயிரை காப்பாற்றுங்கன்னு கொரோனா டைமில் கேட்டு பார்த்துட்டாங்க. அன்னைக்கு பணம் செல்லுபடி ஆகலை, உயிரையும் காப்பாற்ற முடியாது. இந்த உயிருக்கு விலை மதிப்பற்றது நம்ம உயிர். அப்படிப்பட்ட உயிர் சாதாரணமாக சீக்கிரமாக போயிடுது. ரத்த அடைப்பு, எத்தனையோ நோய் சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் உடம்ப நீங்கள் பத்திரமா பார்த்துக்கணும். இதையெல்லாம் உடம்பு மற்றவங்களுக்கு எதுவுமே நல்ல உணவுப் பொருட்களையோ நம்ம வாங்கி தராமல் நாமளே தின்ன சாப்பிட்றதுனால தான் உடம்பு ஏறுது, கொழுப்பு ஏறுது, எல்லாமே உடம்புல அத்தனையுமே இதெல்லாம் உடம்பு ஏறுதுலாம் சாப்பிடாம உடம்பு ஏறாது. நிறையா சாப்பிட்றோம், மற்றவங்களுக்கு கொடுக்காம திங்கிறதெல்லாம் நம்ம கொழுப்பாக மாறி போயிடுது.
இல்லாதவங்களுக்கு அந்த உணவாக இல்லாத இருக்கிறாங்க பார்த்தீங்க, எத்தனையோ பேர் உணவுக்காக பஞ்சத்தில் இருக்கிறாங்க. அது மாதிரி ஏழை குடும்பங்களுக்கு நம்ம உதவி செய்யலாம். நாம் சாப்பிட்றத குறைத்து கொண்டு இல்லாத ஏழை மக்களை நீங்களே நேரடியாக பார்த்து அவங்களுக்கு அந்த உணவுப் பொருட்களை வாங்கி தரலாம். எல்லாம் கண்டதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா நாம் சீக்கிரமாக போய் சேர்ந்துடுவோம். திருமூலர் உடம்பை பாதுகாக்க வேண்டும். இந்த உயிர் சிவபெருமானை அடைவதற்கு இந்த உடம்பு முக்கியம்னு சொல்கிறாரு. உடம்பு இருந்தால் தான் அந்த பயிற்சி செய்ய முடியும், இறைவனை அடைய முடியும். நிறையா பயிற்சிகள் இருக்குது. திருமந்திரம் முழுவதும் பயிற்சி தான். இன்னும் 3000 பாடல். நாம் இப்போ தான் சுவாமி திருவருள் கருணையால் 11வது பாடல் சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் 3000 பாடல்கள் இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் சாமி இன்னும் எல்லா பாடல்களிலும் பயிற்சி தான் சொல்கிறாரு. அப்படிப்பட்ட நாம் சிவபெருமானை விடக்கூடாது. அவர் நம்பி ஒரே நம்பிக்கையாக இருங்க. அவர் உங்களுக்கு எல்லா விதமான நன்மையும் அளிப்பார் என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த பாடல்களில் சந்திப்போம். நம்ம நீண்ட நாட்களாக இன்று நம்ம வெள்ளநாயக்கம்பாளையம் பசுபதீஸ்வரர் திருக்கோயிலில் அவர் பல ஆண்டு காலமாக பூஜை செய்த திருக்கோயில் அர்ச்சகர் 83வது வயதில் இறைவன் திருவடியை சேர்ந்துட்டார். மிக அவர் பெரிய பாக்கியத்தை பெற்றார். அவர் காலங்களிலே அந்த கோயில் மிக பாழடைந்து கிடந்தது. அவர் ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு ஆஃபீஸர், போஸ்ட் ஆஃபீஸர் வேலையில் இருந்தார். போஸ்ட் ஆஃபீஸ் ரிட்டையர் ஆகி அவர் வந்து அந்த ராஜகோபுர பணியை தொடங்கினார். சில அன்பர்களை வைத்து கொண்டு அந்த ராஜகோபுர பணிகளை செய்து அவர் ஊர் பொதுமக்களின் சார்பாகவும் அந்த ராஜகோபுர குடமுழுக்கை மிக சிறப்பாக நடத்தினார். கோயிலை வளர்ச்சி பண்ணார். அன்பர்களை வைத்து கொண்டு பல செயல்களை செய்து அவர் கோயிலில் வந்து மக்கள் நிறையா பேர் வந்து வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. வெள்ளநாயக்கம்பாளையம் கிராமம் வளர்ச்சி அடைந்து கொண்டு இருக்கிறது. அப்படிப்பட்ட மிக வளர்ச்சியான சூழ்நிலையில் அந்த மக்களை விட்டு இறைவன் திருவடியை போய் சேர்ந்திருக்கிறார். அவருடைய நிகழ்வொன்று நடந்தது. நல்ல மனிதர் ராமநாதர் ஐயர் அவர்கள். அவரோட திருவடி, சுவாமியோட திருவடிக்கு அவர் எப்பவுமே போய் சேரணும். அவர் நல்ல மனிதர். அடியார்களிடத்தில் அன்பாக பழகக்கூடியவர். அனைவரையும் ஆசீர்வாதம் பண்ணி கோடான கோடி பேருக்கு ஆசீர்வாதம் பண்ணியிருப்பார். எல்லாரும் நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிடுவார். இப்படிப்பட்ட நான் நல்ல மனிதர் நம்மளோட இருந்தவர் என்று இறைவன் திருவடியில் போய் அவர் இளைப்பாறுகிறார். இறைவன் அடுத்தது அவருக்கு எல்லா விதமான அருளையும் புரிந்து அவரோடையே வைத்து கொள்ள வேண்டும் என்று நம்ம அடியார் பெருமக்கள் சார்பாக நாம் விண்ணப்பம் வைக்கிறோம்.
அவர் மிகப்பெரிய சிவபூஜை செல்வர். அவர் மிகப்பெரிய லிங்கத்தாடி. அவர் எப்பயுமே கையில் லிங்கத்தை கட்டியிருந்து அதில் லிங்கத்தை எடுத்து அவங்க சிவபூஜை செஞ்சுக்கிட்டு வருவாங்க. நல்ல முறையாக அவருடைய இறைவனே அவர் ஏற்றுக்கொண்டார். நாம் ஒரு நாள் மரணிக்கப் போகிறோம். அது இன்றாக இருக்கலாம், நாளையாக இருக்கலாம், வருங்காலமாக இருக்கலாம். இந்த மரணம் வருவதற்குள், இந்த மரணம் என்பது கூட இந்த மனிதனுக்கு கொடுக்கிற ஒரு பயிற்சி தான். அந்த பயிற்சியில் ஒவ்வொரு மரண நிகழ்வுகளிலும் போய் கலந்து கொள்ளும்போது நம்ம சொந்தக்காரங்க இறந்துருப்பாங்க, நம்ம அன்பர்கள் யாராவது நம்ம தவறி விட்டு போயிருப்பாங்க. அவங்களெல்லாம் போய் அந்த மரண காலங்களில் அவங்க முகத்துகளை பார்த்து அவங்களை அடக்கம் செய்வதெல்லாம் நீங்கள் கண்ணார பார்க்க வேண்டும். நம்ம கூட இருந்தவர், நல்லா பழகி கொண்டு இருந்தவர் இப்படி ஒரு மரண நிலைக்கு போயிட்டாரு, இந்த உடல் அழிவுற்றது, இந்த உடல் நிலையற்றது, எவ்வளவு செல்வங்கள் வைத்திருந்தாலும் இந்த உடல் நிலையற்றது, இந்த உடல் எதுவுமே கொண்டுகிட்டு போகிறதில்ல. இன்னைக்கு கடைசியாக 50 வருஷமாக சிவபூஜை பண்ணவர் நம்ம எடப்பாடி ஏரியா தான் அருணாக்குடி கூட எல்லாம் கழட்டிட்டு அந்த லிங்கத்தையும் கழட்டி எல்லாம் எடுத்துட்டாங்க. சாமி மட்டும் அவர் லிங்கத்தாடிங்க எப்பயுமே தான் உயிர் விடும் போது அந்த லிங்கத்தை உள்ளே முழுங்கிடுவாங்களாம் முறையாக. அப்போ அந்த வாயில் வச்சுட்டாங்க. அப்புறம் அவ்வளோதான், மீதியெல்லாம் கழட்டிட்டாங்க. நான் இறைவனோட இருந்து எதையுமே நம்ம கொண்டு போகிறதில்ல. மரணம் என்பது கூட நமக்கு இறைவன் கொடுக்கின்ற ஒரு பயிற்சி தான். அவர் ஒரு பயிற்சி வகுப்பு தான். இது நம்மளை மீறி மேலே இறைவன் நமக்கெல்லாம் ஒரு பயிற்சி தந்து கொண்டு இருக்கிறார். நம்ம பார்ப்பது வாழ்க்கையில் சந்திக்கும் மக்கள், இப்படி எண்ணற்ற நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு ஒரு பயிற்சி முறை தான். இந்த உலகம், இந்த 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 உயிர் நிலையில்லாதது, இந்த உடம்பு நிலையில்லாது, உயிர் வந்து இறைவன் திருவடிக்கு சொந்தமானது. அது இறைவன் திருவடிக்கு செல்வதற்கு இந்த உடலை எடுத்துக்கொண்டு உள்ளது. அவர் இறைவனை அடைய வேண்டும், இறைவனை நினைக்க வேண்டும் அப்படிங்கிற பக்குவத்தை நாம் அடைந்து மேலும் வருங்காலத்தில் பல பாடல்களை சிந்திப்போம். நீங்கள் திருக்கோயில் வழிபாட்டுகளில் கவனம் செலுத்துங்கள். அடியார் பெருமக்களை வணங்குவதில் கவனம் செலுத்துங்கள். நாம் சிவபெருமான் குருவாக வருவார். அவர் வந்து ஞான நிலைக்கு வழிகாட்டுவார். அது வரைக்கும் காத்திருங்கள். பொறுமையாக நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி வாருங்கள். எல்லாம் சிவசிந்தனையாக இருங்கள். திருச்சிற்றம்பலம். சிவா திருச்சிற்றம்பலம்.